நிமித்தமாக கோயம்புத்தூர்ல 5 வருஷமா அங்கே செட்டில் ஆகியிருக்கேன். இப்போது நம்ம சில விஷயங்களை பற்றி அலசலாம், சரிங்களா? எவ்வளோ நேரம் தான் அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்மளும் கொஞ்சம் பேசுவோம். நாம் ஏன் குண்டாகிறோம்?
சார்
தூக்கம் வருது. நாம் ஏன் குண்டாகிறோம்?
அதிகமாக சாப்பிட்ற
அதிகமாக சாப்பிட்ற gluttony. Gluttony is a sin அப்படின்னு பைபிள்ல சொல்றாங்க. கிளட்டனினா என்ன? அதிகமாக தின்பவன் கிளட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. He is a gluttonous fellow அப்படிம்பாங்க. அது ஒரு 10 பாவங்கள்ல அதுவும் ஒரு பாவம் அப்படிங்களா? அதனாலேயே குண்டாகிறோம்?
இருக்கலாம்.
அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்றோமா?
மாவு பொருள் அதிகம் எடுத்துக்கிறோம்.
எதனால நம்ம குண்டாகிறோம்?
டயட் இல்லாததுனால.
அப்படியா? நம்ம தாத்தா, உங்க தாத்தா என்ன வயசு வரையும் இருந்தார்?
எங்கள் தாத்தா 84 வயசு.
84 வயசுல அவருக்கு என்னென்ன வியாதி இருக்கு?
அப்போ கண்டுபிடிக்கல.
84 வயசு வரையும் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கும் போது அவருக்கு எந்த வியாதியும் கிடையாது அப்படிங்கிறது தான் அர்த்தம் இல்லைங்களா? ஸோ அவருக்கு இல்லாத வியாதிகள் ஏன் இன்னைக்கு நமக்கு வருது? அவர் ஏன் குண்டாகலை? அவர் ஏன் குண்டாகலை?
உழைப்பு
அந்த உழைப்பு நம்மளுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு, இருந்தாலும்
நாம ஏன் குண்டாகிறோம்? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம சாப்பிட்ற உணவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை பார்க்கல அப்படிங்கிறது மிக தவறான ஒரு வாதம். அனிமல்ஸ் பார்க்குறோம் இல்லைங்களா? அனிமல்ல என்னென்ன வேலை பார்க்குது? அது உட்காந்து கார்பெண்டர் ஒர்க் பார்க்குதா? இல்லாட்டி உங்களுக்கு வந்து ட்ரை பார்க்குதா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் தாத்தா சொல்கிற மாதிரி அவங்க அளவுக்கு அதிகமான விவசாய உழைப்பு அவங்களாம் செஞ்சிட்டு இருக்காங்களா? காட்டில் இருக்கிற மான் என்ன வேலை பார்க்குது? முயல் என்ன வேலை பார்க்குது? சிங்கம் என்ன வேலை பார்க்குது? நாள் ஃபுல்லா சாப்பிடுது. அதுதான் அது பார்க்கும் ஒரே வேலை. அப்புறம் அதெல்லாம் குண்டாகிறது இல்ல? அதுதாங்க எங்க உழைக்குது? சும்மா சும்மா உழைப்பு உழைப்பு உழைப்புனாங்க எங்க உழைக்குது அது? எந்த அனிமல்ஸும் என்ன உழைக்குது? எந்த அனிமல், எந்த உங்க வீட்டுல என்ன உங்க நாய்க்குட்டி வச்சிருக்கீங்களா? அது வேலை செய்யுதா? என்ன வேலை பார்க்குது அது? மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்குதா? இல்லை ஏதாவது உங்களுக்கு உழைச்சி சம்பாதிச்சு கொடுக்குதா? தவறு. அதிகமா உழைக்கிறோம், அதிகமா உழைச்சாங்க அந்த காலத்துல, அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, ரொம்ப தவறான ஒரு வாதம். ஓகேங்களா? நம்ம மாயத்துக்காரங்க இவ்வளோ 3 வேளையும் இந்த மாதிரி திருப்தியாலாம் லைஃப்ல சாப்பிட்டது கிடையாது. மார்கழி மாசம்னா என்ன? மார்கழி மாசம்னா பட்டினி மாசம், கூழ் ஊத்துற மாசம். ஏன் கூழ் ஊத்துவாங்க? ஏன்னா தை மாசம் தான் அறுவடை. அது வரையும் சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. எவ்வளவு நாள் நம்ம பட்டினியா இருந்திருப்போம்? நீங்க பட்டினியா இருந்திருக்க மாட்டீங்க. உங்க அப்பா அம்மா எவ்வளவு நாள் மார்கழி மாசத்துல அவங்க பட்டினியா இருப்பாங்க? ஞாபகம் இருக்கா?
அரை வயிற்று கஞ்சி, கால் வயிற்று கஞ்சி, இந்த மாதிரி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் நிறைய இருக்க வேண்டிய காலம் இருந்தது. ஆதி மனிதன் எப்படி இருந்தான்? உணவு கிடைக்கும் போது சாப்பிடுவான், உணவு கிடைக்காதப்ப பட்னி கிடப்பான். இதுதான் ஆதி மனிதன் இருந்த உணவு முறை. அதை விட்டுட்டு நம்ம 3 வேளையும் நம்ம சாப்பிட்றதுங்கிறது மிக தவறான ஒரு உணவு முறை. 3 வேளையும் நம்ம என்ன சாப்பிட்றோம் அதுவும் முக்கியம். மான் அது பட்டதை சாப்பிடுது, புல்லு சாப்பிடுது இல்லைங்களா? யானை அதுக்கு உண்டானதை மூங்கில் அது இதுன்னு அது சாப்பிடுது. நாம எதுக்காக படைக்கப்பட்டோம்? நம்ம என்ன சாப்பிட்றோம்?
சார்
நாம சைவத்துக்கு படைக்கப்பட்டோமா அசைவத்துக்கு படைக்கப்பட்டோமா?
ரெண்டுமே சாப்பிட்றோம்.
ரெண்டுமே சாப்பிடணும். ஆனா நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? அதிகமாக தானிய உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த தானிய உணவுல என்ன இருக்கு? அரிசி, கோதுமை, இந்த உணவுகள்ல எந்த சத்து அதிகமா இருக்கு? மாவுச்சத்து அப்படின்னு சொல்லப்படும் கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கு. இந்த மாவுச்சத்து நம்ம சாப்பிட்றோம். காலையில இட்லி சாப்பிட்றோம். இட்லி சாப்பிட்டோம்னா அது வயிற்றுக்குள்ள போகுது, போய் செரிமானம் ஆகி ரத்தத்துக்குள்ள அது என்னவா மாறும்?
మొత్తం உடம்பு தயாராகுதல்ல.
உருண்டையா மாறும்.
சர்க்கரை.
சர்க்கரை இல்லையா? குளுக்கோஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸ்டார்ச், ஸ்டார்ச்னா என்ன? குளுக்கோஸ், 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 குளுக்கோஸ்னு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மாலிகுல் சேர்ந்தது தான் ஸ்டார்ச் அப்படிங்கிறது. ஸ்டார்ச்னா என்ன? அதுதான் உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட். பிளான்ட்லேருந்து வர்ற கார்போஹைட்ரேட் தான் ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ வயிற்றுக்குள்ள போய் இது உடஞ்சி குளுக்கோஸாக மாறுது. அந்த குளுக்கோஸ்லாம் எங்கே போகுது? ரத்தத்துக்குள்ளே போகுது. குளுக்கோஸா ரத்தத்துக்குள்ள போச்சுன்னா என்ன வியாதி வரும்?
சுகர்.
சக்கரை வியாதி வரும். அப்போ டெய்லி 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 நம்ம 3 வேளையும் சாப்பிடுற உணவுகள் நம்மளுக்கு சக்கரை வியாதியை கொண்டு வரக்கூடும். ஆனா நம்மளுக்கு வர்றது இல்லையே. எப்படி அது வராம தடுக்குது? குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எப்படி சக்கரை வியாதி இல்லாம இருக்கும்? இவ்வளவு சக்கரை சத்து சாப்பிட்டோம்.
ஏன் சார்?
கவனிக்கணும், கவனிக்கணும். இவ்வளவு சக்கரை சத்து சாப்பிட்டும் நம்மளுக்கு ஏன் அதிகமா சக்கரை வியாதி வர்றதில்லை? உட்காரு உட்காரு.
அதில் அவ்வளோ நாலேஜ் இல்லை.
ரத்தத்துல அவ்வளவு குளுக்கோஸ் போகுது இல்லையா? அந்த குளுக்கோஸை ரத்தத்திலேருந்து செல்களுக்குள்ள தள்ளுற வேலையை பார்க்கறது தான் இன்சுலின். ஸோ இந்த குளுக்கோஸை வந்து செல்களுக்குள்ள தள்ளுற வேலையை தான் இன்சுலின் அப்படிங்கிறது பார்க்குது. ஓகே, அப்ப நமக்கு 3 வேளையும் கார்போஹைட்ரேட் உணவுகள் அதிகமாக எடுக்கும்போது இன்சுலினோட உற்பத்தி அதிகமாக இருக்குமா இருக்காதா? இருக்கும். இன்சுலின் என்ன செய்யும்? அந்த குளுக்கோஸை செல்லுக்குள்ள தள்ளும். ரெண்டாவது, சர்க்கரை வியாதி வராம தடுக்கிறதுக்கு அந்த குளுக்கோஸை கொழுப்பாக மாற்றிவிடும். அந்த கொழுப்போட பேர் தான் ட்ரைகிளிசரைடு. அதனால் தான் நாம குண்டாகிறோம். நான் எதுவுமே சாப்பிட்றது இல்லை. காலையில இட்லி சாப்பிட்றேன், கஞ்சி சாப்பிட்றேன், சூப் சாப்பிட்றேன், காய்கறி தான் சாப்பிட்றேன், வேற எதுவும் நான் சாப்பிட்றது இல்லை. நான் ஏன் குண்டாகிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்ம கார்போஹைட்ரேட் உணவுகள் ரத்தத்துக்குள்ள போய் என்னவா மாறுதுங்க? கொழுப்பாக மாறுகிறது. ஸோ நம்ம கம்மியாக கார்போஹைட்ரேட் எடுத்தாலும் சரி, அதிகமாக எடுத்தாலும் சரி, கார்போஹைட்ரேட் எடுத்தா நம்ம குண்டாவோம். சரிங்க, இதுதான் நம்ம குண்டாகிறதுக்கு உண்டான காரணம். இதை தவிர்த்து வேற எந்த காரணமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படலை. ஓவரா சாப்பிட்றோம், கம்மியா உழைக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு பொய்யான வாதம். நம்ம நேச்சுரலா படைக்கப்பட்டது வாழறதுக்கு தானே தவிர்த்து உழைக்கிறதுக்கு கிடையாது, இல்லையா? நம்ம எல்லா அனிமல்ஸும் எதுக்காக படைக்கப்பட்டது? அது உணவை தேடி உண்டு சாப்பிட்டு ரீப்ரொடியூஸ் பண்ணிட்டு வயதாகி இறக்க வேண்டும். அதுதான் ஒரு உயிரின் குறிக்கோள். அதுக்காக நம்ம படைக்கப்படுறோம். நம்ம கம்மியா உழைக்கிறோம், அதிகமா சாப்பிட்றோங்கிறது கிடையாது. இந்த இன்சுலின் அதிகமா நம்மளுக்கு இப்ப சுரக்குதா இல்லைங்களா? இன்சுலின் பசியை தூண்டிவிடும். இப்ப தெரியுதா நம்ம ஏன் குண்டாகிறோம்னு? மாவுச்சத்து உணவுகள் சாப்பிட்றோம், அது ரத்தத்துல போய் குளுக்கோஸா மாறுது. அதை குறைக்கிறதுக்கு இன்சுலின் அதிகமா உற்பத்தி ஆகுது. இன்சுலின் பசியை தூண்டுகிறது. அதனால தான் நம்ம இன்னும் சாப்பிடுகிறோம். அது ரத்தத்துக்குள்ள போகுது, இன்சுலின் அதை கொழுப்பா மாத்துது. இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸா இது ஒரு விஷியஸ் சைக்கிள் அப்படின்னு நம்ம சொல்றோம். விஷியஸ் சைக்கிள்னா அந்த ஒரு சுழற்சி, மாய சுழற்சிக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். சர்க்கரை வியாதி ஏன் வருகிறது?
சாப்பாட்டு முறையினால வருது.
அது என்ன சாப்பாட்டு முறை? எதனால சர்க்கரை வியாதி வருகிறது?
குளுக்கோஸ்.
இதேதான். இப்போ 3 வேளை மாவுச்சத்து உணவு சாப்பிட்றோமா இல்லையா? அதுலேருந்து வர்றது தான் குளுக்கோஸ். ரத்தத்துல இந்த குளுக்கோஸ் அதிகமாச்சுன்னா எந்த ஹார்மோனோட அளவு அதிகரிக்கும்? இன்சுலின். இன்சுலினோட வேலை என்ன? குளுக்கோஸை ரத்தத்திலேருந்து செல்லுக்குள்ள தள்ளுறது. ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை குறைப்பது இன்சுலின். ஒரு லெவலுக்கு மேல இன்சுலின் உற்பத்தி ஜாஸ்தியாக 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 இன்சுலின் சொல்வதை செல்லு கேட்காம மரத்து போயிடும். உங்க ஒய்ஃபை ஒரு நாளைக்கு ஒரு வேளை திட்டினீங்கன்னா அவங்க உங்களை 30 வருஷத்துல டைவர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா, ஒரு நாளைக்கு 2 வேளை திட்டினீங்கன்னா
60.
டைவர்ஸ் பண்ணாம வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அவர் திட்டுறதே இல்லை. 3 வேளை திட்டினா 10 வருஷம். இந்த மாதிரி உங்களுக்கு அதிகமா திட்ட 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 டைவர்ஸ் சீக்கிரம் நடக்கும். அந்த மாதிரி இன்சுலின் அளவு அதிகமாக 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 செல் என்ன ஆகும்? இன்சுலின் சொல்வதை கேட்காம போயிடும். இன்சுலின் சொல்வதை கேட்காம போச்சுன்னா என்ன ஆகும்? இன்சுலினோட வேலை என்னங்க? குளுக்கோஸை ரத்தத்திலிருந்து செல்லுக்குள்ள தள்ளுறது. இப்ப குளுக்கோஸ் சொல்றத செல்லு கேட்காதுங்கும் போது இன்சுலின் சொல்றத செல்லு கேட்காதுங்கும் போது குளுக்கோஸ் ரத்தத்திலிருந்து செல்லுக்குள்ள போகுமா? அப்ப ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு, இந்த வியாதி பேர் தான் டயாபட்டிஸ். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கடைசியில கேட்கணும், இப்ப கிடையாது. இப்ப நான் பேசுற டைம், சரிங்களா? உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் நீங்க பின்னாடி கேட்டுக்கலாம், இப்ப கை தூக்காதீங்க தயவு செஞ்சு. ரைட். இதனால தான் நம்மளுக்கு சர்க்கரை வியாதிங்கிறது வருகிறது. இது பேர் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு கீழே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ங்கிற டெஸ்ட்டும் இருக்கு. அது உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கான்னு பாருங்க. இது ரெண்டும் இருக்குன்னா உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னு அர்த்தம்?
சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, நீங்க குண்டா இருக்கிறதுக்கு காரணமும் அதிகமான இன்சுலின் அளவுகள் இல்லையா?
மன அழுத்தம்.
மன அழுத்தம்.
சொல்லுங்கள் சார்.
பிரஷர் ஏன் வருது?
மன அழுத்தம் தான் சார்.
காப்பிலாம் அடிக்கக்கூடாதுங்க சார். பிரஷர் ஏங்க வருது?
தெரியல சார்.
ஐயா
ப்ரெஷரு
பொண்டாட்டினாலயா?
அதான் அதிகமாக யூரிக்
நீங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருக்கீங்களா
சார்? அதிகமாக கோவப்படுறதுனால ப்ரெஷர் அதிகமாகுது.
இப்போ உங்களுக்கு பிபியா, உங்க ஒய்ஃபுக்கு பிபியா? ரெண்டு பேரும் கிடையாது.
டென்ஷன் தான் சார்.
டென்ஷனா? என்னங்க, ஆகாத குணங்கள் வரும்போது நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. விதவித விதமா புதிய புதிய மெடிக்கல் டெர்மினாலஜிலாம் இங்க வந்து கத்துக்கலாம் போல கிடையாது. இப்போ நான் ஒரு, அதாவது நீங்க எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. உங்களுக்கு 99% வர்ற வியாதிகளுக்கு, 99% உள்ள ப்ரெஷர் பேஷண்ட்டுகளுக்கு உங்க டாக்டர்கள்ட்ட போனீங்கன்னாக்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இது பேர் எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் அப்படிமா. அப்படின்னா அதுக்கு காரணம் தெரியாதுன்னு அர்த்தம். வெறும் 5% ப்ரெஷர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் காரணம் நம்மளுக்கு தெரியும். பாக்கி 95%ங்கிறது காரணம் தெரியாது. அப்போ நான் சொல்றது தான் காரணம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம கார்போஹைட்ரேட் உணவுகள் எடுக்கிறோம். எடுக்கும்போது ரத்தத்தில் அது என்னவா மாறுது? அதனால எந்த ஹார்மோன் அதிகரிக்குது? இன்சுலின் ரத்த குழாயை சுருங்க வைக்கும். இன்சுலின் என்ன பண்ணும்? ரத்த குழாயை சுருங்க வைக்கும். அப்ப பிரஷர் கண்டிப்பா அதிகமாகும். யூரின் வழியா போக வேண்டிய உப்புங்கிற சோடியத்தை வெளியேற விடாது. உப்பு வெளியேறலைன்னா ஏங்க, உப்பு ரத்தத்தில் அதிகமாச்சுன்னா என்னங்க ஆகும்? பிரஷர் இல்லையா? பிரஷர் ஜாஸ்தியாகும். உப்புனால பிரஷர் கிடையாது. உப்பு வெளியேறாம இருந்தாதான் பிரஷர். யார் அதை வெளியேத்தாம விடுறது? இன்சுலின். இன்சுலின் யார் ப்ரொடியூஸ் பண்றா? ஸ்டார்ச்னா என்ன? சர்க்கரை. ஒரு ஹோட்டல்ல நேத்திக்கு போறேன், எனக்கு காஃபில சர்க்கரை போடாம கொடுங்கன்னு சொல்றேன். இன்னும் இந்த வயசுலயே சர்க்கரை வியாதியா உங்களுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. புட்டிச்சு 4 ஏறி ஏறி விட்டான். நான் யார் நினைச்சுக்க ஒழுங்கு காஃபி குடிக்க கடையை மாத்திட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ப்ரெஷர் வராமல் இருக்கணும், குண்டாகாமல் இருக்கணும், சுகர் வராமல் இருக்கணும், எந்த வியாதியும் எனக்கு வராமல் இருக்கணும். நான் சர்க்கரையை நான் லைஃப்ல தொடறதெல்லாம் சத்தியம் பண்ணியிருக்கேன். நான் இனிமேல் சர்க்கரையை தொட மாட்டேன். புரியுதுங்களா? ப்ரெஷர் வர்றதுக்கு காரணம் என்னங்க? சர்க்கரை, உப்பு கிடையாது. உப்பு சாப்பிடும்போது என்ன ஆகும்? இன்னும் இன்சுலின் அளவு நார்மலாக இருந்தால் யூரின் வழியாக வெளியேறிட்டு போயிட போகுது, அவ்வளோதான். ஆனால் சர்க்கரையும் இந்த ஸ்டார்ச் அப்படிங்கிற மாவுச்சத்து உணவுகளும் சாப்பிடும்போது நம்மளுக்கு ப்ரெஷருங்கிறது வந்துடுது. இருதய வியாதி ஏன் வருது?
கொழுப்பு.
என்ன கொழுப்பு?
ட்ரைக்ளிசரைடு கெட்ட கொழுப்பால் வருது.
ரொம்ப டெக்னிக்கலாக போறீங்க. அவர் சொன்னார் இல்லைங்களா, மன அழுத்தத்தினால எனக்கு ப்ரெஷர் வருது சார். அந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது சொல்ல முடியும்? எதனால ஹார்ட் அட்டாக் வருது?
ஹார்ட் அட்டாக்கு வந்து உடல் நல வந்து Health இல்லாதனால.
தெரியலைங்க sir.
உங்கள்கிட்டயே நான் நிறைய தடவை வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த சைடு போவோம் கொஞ்சம். ரைட், எதனால ப்ரெஷர் வருது? ஐ மீன் ஹார்ட் அட்டாக் தெரியலீங்களா?
தெரியல.
சொல்லுங்க, எதனால ஹார்ட் அட்டாக் வருது?
Due to work tension.
Work tension, stress, work tension எப்படி சார்?
Blood circulation.
ஏங்க ஹார்ட் அட்டாக் ஏங்க வருது சொல்லுங்க?
Blood circulation.
அது என்னங்க பிளட் சார்? அதை காப்பி அடிக்கிற குணத்தை நீங்க மாத்தி தான் ஆகணும். எங்க ஸ்கூல்ல நாங்க பண்ண வேலையில நீங்க பெரியவங்களானதுக்கு அப்புறம் இப்ப பண்ணலாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்க, ரத்த குழாயில ஏன் அடைக்குது? கொழுப்பு அதிகமாகுதா? முக்கியமான காரணம் அதிக பிரஷர். பிரஷர் அதிகமா இருந்ததுன்னா ரத்த குழாய்கள் சுருங்கும். பிரஷர் ஏன் அதிகமாகுது? ஸ்டார்ச். எங்க போனாலும் நான் அங்கதான் நிப்பேன், புரியுதுங்களா? நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் அங்கதான் நிப்பேன். கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்தால் பிரஷர் அதிகமாகும், சுகர் வரும், இதனால் மாரடைப்பு வரலாம். ஓகே, இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அதிகமாக இருந்தால் அது என்னவா மாறுதுங்க? கொழுப்பாக மாறுகிறது. அந்த கொழுப்போட பேர் ட்ரைகிளிசரைடு. இந்த ட்ரைகிளிசரைடுங்கிறது ஈரல்ல உற்பத்தி ஆகுது. நம்மளோட கல்லீரல் இங்க உற்பத்தி ஆகுது. இப்போ கல்லீரல்ல உற்பத்தி, சாரி மேடம், கல்லீரல்ல உற்பத்தி ஆகும்போது அதை எடுத்துக்கிட்டு நம்மளோட கொழுப்பு செல்களில் போய் டெபாசிட் ஆகணும். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? நம்ம குளுக்கோஸ் மாவுச்சத்து உணவுகள் நம்ம சாப்பிட்றோம். இந்த மாவுச்சத்து உணவுகள்லேருந்து வர்ற ட்ரைகிளிசரைடு ஈரல்ல உற்பத்தி ஆகுது. அதை நம்ம செல்களுக்கு கொண்டு போய் டெபாசிட் பண்ணி நம்ம குண்டாகணும். அதுதான் மாவுச்சத்து சாப்பிட்டா. அதை எடுத்துக்கிட்டு போற ஈரல்லேருந்து அந்த கொழுப்பு செல்களுக்கு எடுத்துக்கிட்டு போற யாரு? VLDL. உங்க ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அது இருக்கும், VLDL. ட்ரைகிளிசரைடை டிரான்ஸ்போர்ட் பண்ற மாலிகுல் பேர் VLDL.